இயேசு கிறிஸ்து நாமத்தினாலே உங்கள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். செழிப்படையுங்கள் என்று ஆண்டவர் சொல்கிறார். செழிப்பு அடையது நம்ம என்ன செய்யணும்? தேவன் அநேக காரியங்களை உவமைகளாக தேவன் சொல்லியிருக்கிறார். எறும்பு பார்த்து உன் சுறுசுறுப்பை கற்றுக்கொள், கழுகு போல உன் வாழ வயதை பண்ணுவேன், காண்டாமிருகத்துக்கு ஒப்பான பலத்தை தேவன் கொடுப்பார். ஒவ்வொரு காரியங்களுக்கு கர்த்தர் உவமை கொடுத்துக்கிறார். ஆனா இந்த செழிப்பு யாருக்குன்னா நீதிமான். சங்கீதம் தொண்ணூத்தி ரெண்டு பன்னெண்டாம் வசனங்களை வாசிப்போம்.
நீதிமான் பனையைப் போல் செழித்து
நீதிமான் பனையை போல செழித்து லீபனுள்ள
லீபனோனில் உள்ள கேதுருவைப் போல் வளருவான்.
கேதுரு போல வளர்வான். நீதிமானுடைய ஜெபத்தை தேவன் விரும்பி ஏற்றுக்கொள்வார். ஏன் ஆண்டவர் கேதுரு போல பனையை போல செழிப்பாக்குவா என்று சொன்னால், இதோட உயரம் பார்த்தீங்கன்னா எழுபத்தி அஞ்சு அடி உயரம், சுற்ற அளவு ஒன்பது அடி. இதோடைய ஆயுசு நாட்கள் இருநூறு ஆண்டுகள். இருநூறு ஆண்டுகள் வளரக்கூடிய மரம்தான் கேதுரு. பனையை போல செழிப்பான். இந்த உயரம் போல ஆண்டவர் என்ன செய்வான்? உங்களை உயர்த்தி வைப்பாராமா. ஆண்டவருக்கு கீழ்ப்படுகிற இவ்விதமாக ஆசீர்வதிக்கப்படுவான் வேதம் சொல்கிறது. இன்றைக்கு அன்பான கர்த்தருடைய தேவச்சனமே, நீதிமான் பனையை போல செழிப்பான். பேரிச்சம்பழத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். அந்த பனைமரத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். பேரிச்சம்பழம் பார்த்தீங்கன்னா கொத்து கொத்தாய் காய்க்கக்கூடியதுதான். அதுதான் நீதிமான் பார்த்தீங்கன்னா செழிப்பாகுவான், கேதுரு போல வளருவான். இரும்பு சத்துள்ள இதுதான் பேரிச்சம்பழம். இதில் என்னென்ன செய்கிறாங்க அப்படி பார்ப்போம். இந்த பனைமரம் இலை பார்த்தீங்கன்னா பாய்கள் செய்யும்படியாக பயன்படுத்துகிறார்கள். முதல்ல அந்த நார் கயிறு திரிக்கிறதுக்காக பயன்படுத்துகிறார்கள். அதை சாறு பார்த்தீங்கன்னா இந்த பனைமர சாறு வினிகர் செய்யும்படியாக பயன்படுத்துகிறார்கள். அதோடைய தண்டு பார்த்தீங்களா, அது உடன் ஒர்க்கு. இப்போ வீட்டுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஓட்டு வீட்டுக்கெல்லாம் இங்கே பார்த்தீங்கன்னா சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரு தூண்மா இருக்கும். ஓட்டு வீட்டுக்கு எல்லா வெயிட்டும் தாங்கக்கூடிய பார்த்தா இந்த பனைமரம் தான் போடுவாங்க. கொட்டையில் என்ன செய்கிறாங்கன்னா அநேக விலங்குகள் தீவனம் பயன்படுத்துகிறார்கள். அப்போ ஒரு பனை மரம் இவ்வளோ கூடிய காரியத்தை தேவன் செய்திருக்கிறார். அதை ஆண்டவர் சொல்கிறார், பனையை போல செழிப்பாய், கேதுரு போல வளருவாய். யாருன்னா நீதிமான். அந்த போல உங்க வாழ்க்கையிலே உங்க பாத்திரம் பயன்படுத்தாமல் இருந்தால் பண்படுத்தும்படியாக பயன்படுத்தும்படியாக யோசிப்பாங்க. அவ்வளோ பெரிய பனைமரம் எவ்வளோ புயல் வந்தாலும் சரி, எவ்வளோ மழை வந்தாலும் சரி, அது விழாது.
அப்ப அதோடைய தன்மையை ஒவ்வொன்று காரியத்தையும் கர்த்தர் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா அந்த பனைமரத்தை பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். இன்னைக்கு ஆண்டவர் உங்க வாழ்க்கையிலே இந்த மரம் கனி கொடுக்காத மரமெல்லாம் வெட்டுண்டு அக்கினியிலே போடப்படும் என்று வேதம் சொல்கிறது. ஆண்டவர் போகும் வழியிலே ஒரு அத்தி மரத்தை பார்த்தார். அந்த அத்தி மரத்தை கனி கொடுக்காம இருந்தது. ஆனா என்ன சொன்ன, அடுத்த ஆண்டு இது இறுதி கொத்து போடு, இல்லைன்னா வெட்டு என்ன செய்ய அக்கினியில் போடு, வெட்டுண்டு அக்கினியில் போடப்படும். அப்ப நம்ம ஆத்தும கனி, ஆத்தும பாரம், இந்த கனிகள் பயனுள்ளதாக, அந்த பேரிச்சம்பழம் ஆகட்டும் பனைமரம் ஆகட்டும், இவ்வளவு பயனுள்ள பாத்திரமாய் கர்த்தர் கொடுக்கும் போது நம்ம யாருக்கு பிரயோஜனமா இருக்கிறோம்? கனி கொடுக்கும் வாழ்க்கையில இருங்கள், கனியற்ற வாழ்க்கையில செய்யுங்கள் என்று வேதம் சொல்லுகிறது. நம்ம கனி கொடுக்கிறதா இருக்கணும். நம்ம என்ன செய்யணும்னா, ஏழைக்கு இறங்குறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். ஒரு திக்கற்ற பிள்ளைகளை உதவி செய்யலாம். எடுத்து வாசிங்க. நீங்க என்ன செய்யணும்? பசி அவனுக்கு ஆகாரத்தை கொடு. ரெண்டு ஆடை இருக்குதா, ஒரு ஆடை கொடு. மத்தேயு இருபத்தி அஞ்சு நாற்பது வாசிங்க.
அதற்கு ராஜா பிரதியுத்தரமாக,
அதுக்கு ராஜா பிரதியுத்தரமாக,
மிகவும் சிறியவராகிய என் சகோதரரான இவர்களில் ஒருவனுக்கு நீங்கள் எதை செய்தீர்களோ அது எனக்கே செய்தீர்கள் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன் என்பார்.
அது எனக்கே செய்தீர்கள் ஆமேன். இந்த சிறியவனுக்கு என்ன செய்றீங்க அது எனக்கே செய்யப்படுது. ஏழைக்கு இறங்கவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்குறான். நீங்க செழிப்படைனா கொடுங்கள், அப்ப கொடுக்கப்படும். ஆண்டு சொல்ல, கொடுக்கிற இடத்துல யாருக்கு தேவன் அதிகமாய் கொடுக்கிறாரோ கர்த்தர் கணக்கு கேட்பாராமா. கர்த்தருடைய தேவஜனமே, உங்களால் எதையும் அதிகமாக செய்ய முடியலாக ஒரு மனிதனுக்கு மூன்று விதமான உதவி செய்யலாம். ஒன்று, அவங்களுக்காக ஜெபிக்கலாம். ரெண்டாவது, சரீரபுறமாக உதவி செய்யலாம். மூன்றாவது காரியம், அவங்களுக்காக வழி நடத்தும்படியாக நீங்க ஜெபிக்கலாம். இந்த மூன்று காரியம் முக்கியமான காரியம். ஆண்டவர் உங்க வாழ்க்கையில செழிப்படையும்னா இல்லாத திக்கற்ற பிள்ளைகளுக்கும் விதவிமார்களுக்கும் பரதேசிகளுக்கும் உண்ண உணமெல்லாம் வைக்கிற அன்னதானம் பண்ணுகிற பிள்ளைகளுக்கு நீங்க உதவி செய்யுங்க. நிச்சயமா ஆண்டவர் உங்களுக்கு பசியா இருக்கிறவனுக்கு, இந்த சிறியவனுக்கு எது செய்யப்படுதோ அது எனக்கே செய்யப்படுதோ. நிச்சயமா இந்த பிரதிபலன் கர்த்தர் பரத்திலிருந்து ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி நம்ம ஜெபிப்போம். ஆண்டவரே, செழிப்படைங்கள் என்று நாங்கள் பார்த்தோம். ஒரு மரம் மற்றவங்களுக்கு பிரயோஜனமாய் கொடுக்கின்றன, பயனுள்ள பாத்திரமாக, வெறுமனையான பாத்திரமாக இருக்கிறார். அப்ப நம்ம கனி கொடுக்கிற மரமாக நம்ம செழிப்படையும் போது ஆண்டவர் மற்றவங்களுக்கு இறங்கும் போது ஆண்டவர் உங்களுக்கு செழிப்பான வாழ்க்கை கொடுப்பார். நிச்சயமா செய்துப்பாங்க. அந்த பலனை தேவன் பரத்திலிருந்து ஆசீர்வதிப்பார். அன்பு பரலோக பிதாவே, என் பிள்ளைகளை ஆசீர்வதிங்க.
செழிப்படையும்படியாக மற்றவங்களுக்கு உதவி செய்யுங்க. ஒரு மரமானது இவ்வளோ கனி கொடுக்கும் போது நம்ம ஆவிக்குரிய வரங்களுக்கு கனிகள் கொடுத்து பயனுள்ள பாத்திரமாய் பயன்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தினால பிதாவே, ஆமென்.